இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடை துணிகளை மானியமாக வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி அரசு மற்றும் அரசு அனுசரணை பெற்ற பாடசாலைகளைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்றி நான்கு மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சீருடைகளை வழங்குவதற்கான ஒப்பந்த சான்றிதழ்களை பரிமாறிக்கொள்ளும் அதிகாரப்பூர்வ விழா நேற்று பத்திரமுல்லை பெலவத்தையில் உள்ள கல்வி அமைச்சில் நடைபெற்றது. கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரட்ன மற்றும் சீன தூதுவர் கீ சென் கொங் ஆகியோர் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கினர். இந்த ஒப்பந்தம் தொடர்பான சான்றிதழ்கள் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா மற்றும் சீன தூதுவர் கீ சென் கொங் ஆகியோரிடையே பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இந்த நிகழ்வில் உரையாற்றிய கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரட்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சீனா இலங்கைக்கு ரூபாய் ஐந்து தசம் பதினேழு மில்லியன் மதிப்பிலான இந்த நிகழ்வில் உரையாற்றிய கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரட்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சீனா இலங்கைக்கு ரூபாய் ஐந்து தசம் பதினேழு பில்லியன் மதிப்பிலான பதினொன்று தசம் எட்டு இரண்டு மில்லியன் மீட்டர் சீருடை துணியை நன்கொடையாக வழங்கி நான்கு தசம் ஆறு மில்லியனுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயனளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கும் இதே போன்ற பங்களிப்பை வழங்கும் சீனாவின் உறுதி இரு நாடுகளின் நட்பை மேலும் வலுப்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார்.